பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் உண்மையா?
பில்லி சூனியம் செய்வினை சம்மந்தப்பட்டது உண்மையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மை. ஆனால் அதை விட இந்த பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து எல்லா ஜாதகத்துக்கும் எல்லா மனுஷாளுக்கும் செய்ய முடியாது அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பில்லி சூன்யம் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துக்கும் செய்ய முடியும் அப்படின்னா இன்றைக்கி சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணக்கூடிய அல்லது பல கோடி செலவு பண்ணக்கூடிய வெவ்வேறு விஷயங்களில் வந்து ஒரு வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாதாரணமாகவே இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிடலாம். ஆனால் உங்களுடைய ஜாதக அமைப்பு வந்து சரியாக இருக்கும் பொழுது, முறையாக இருக்கும் பொழுது ஒரு சில ஜாதகத்துக்கு இந்த பில்லி சூன்யம் சம்மந்தப்பட்ட மாந்திரிகம் செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனால் தந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட ஒரு மனுஷால ஜெயிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் எந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட உங்களை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.